பிசாசு ஏன் என்னை சோதனை செய்யணும்? நான் பிசாசுக்கு என்ன பாவம் செஞ்சேன்? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துக்கும் பிசாசுக்கும் தானே போராட்டம், அவங்க ரெண்டு பேத்துக்கும் தானே பிரச்சனை. பின்ன ஏன் இந்த பிசாசு என்னை வந்து குறி வச்சு என் வாழ்க்கையில் அநேக சோதனைகளை கொடுத்து கொண்டிருக்கிறது என்று சொல்லி ஒருவேளை சிந்தித்து கொண்டிருக்கிறீங்களா? அருமையான சகோதர சகோதரர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினால் நீங்கள் கழுவப்பட்டிருந்தீங்கன்னா நிச்சயமாக ஆண்டவருக்கே அந்த சோதனைகளை கொடுத்த பிசாசு உங்களுக்கும் அந்த சோதனைகளை கொடுப்பான். அப்படி அந்த சோதனைகளை கொடுக்கும்போது அந்த சோதனையில் நீங்கள் கர்த்தருடைய பிள்ளைகளா இல்லை பிசாசுக்கு உட்பட்டு இருக்கிறீர்கள் என்பதை அவன் அப்போது என்ன செய்வான்னா புரிந்து கொள்ள அவனுக்கு அது உதவியாய் போய்கிறது. அதனால தான் நம் ஆண்டவர் ரத்தத்தினால் கழுவப்பட்ட போது, கர்த்தராய் இயேசு கிறிஸ்துவின் அன்பு நம்மிடத்தில் ஊற்றப்பட்டிருக்கின்ற போது, அந்த பிசாசு நம்மளை ஒருவேளை சோதனை செய்யும்போது அந்த சோதனையில் நம்ம வெற்றி பெறுகிறோமா இல்லை தோல்வி பெறுகிறோமா என்பதை பொறுத்து அந்த பிசாசு என்ன செய்யணும்னா அடுத்த கட்ட நடவடிக்கை அவன் கொண்டு போய் என்ன செய்கிறான்னா அவனுடைய காரியங்களை செயல்படுத்துகிறான். அருமையான சகோதர சகோதரிகளே, பிசாசு நம்மளை சோதிக்க வரலாம். ஆனால் சோதிக்க வந்தாலும் ஆண்டவர் நமக்குள்ளாக இருக்கும்போது அந்த பிசாசை ஜெயிக்க ஆண்டவர் நமக்கு வல்லமையை தருவாராக, ஞானத்தை தருவாராக, புத்தியை தருவாராக. அப்படிப்பட்ட அந்த கிருபைகளை இந்த நாளில் பெற்றுக்கொள்வோம். கர்த்தருடைய நாமத்தை மேம்படுத்துவோம். ஆமென்.